ஹாய் வீவர்ஸ், சூப்பரான அப்டேட் ஃப்ரெண்ட்ஸ். பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் பார்த்தீங்கன்னா வந்து சுகன்யா செய்த செயல், அது மட்டும் இல்லாமல் பாண்டியன் ஸ்டோர் அழிக்க வந்து சுகன்யா வந்து மாஸ்டர் பிளான் போட்டிருக்காங்க. அதிர்ச்சி கொடுத்த பள்ளி கோபத்தில் சரவணன் வெளியாகியிருக்கும் சூப்பரான அப்டேட்டை பற்றி பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து தங்கமயிலோட பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் தங்கமயிலை என்ன பண்ணலாம், கண்டிப்பாக வந்து தங்கமயிலோட பிரச்சனை வந்து இதுக்கு மேலே வந்து தங்கமயிலை வந்து இங்கே இருக்கவே விடக்கூடாது, அவளோட பொய்யெல்லாம் வந்து நிரூபிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சரவணன் ரொம்பவே வந்து போராடிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து பழனி வீட்டை விட்டு போனதுக்கப்புறம் வந்து சுகன்யாவோட ஆட்டம் ரொம்ப அதிகமாகிடுச்சு. சுகன்யா அந்த பாண்டியன் ஸ்டோரை எப்படியும் அழிச்சு காட்டுவேன்னு சொல்லி கங்கணம் கட்டிட்டு இருக்காங்க. என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்க்கலாமா? அதாவது வந்து உணர்ச்சி பூர்வமான சண்டைகளோடும் அதே சமயம் வியாபாரம் போட்டியோடும் போ போட்டி போட்டு சரவணன் அவனோட அப்பா பாண்டியன் கிட்ட கோபமாக பேசுனது மட்டும் சுகன்யா கடை வியாபாரத்தை கொடு கெடுத்தது மாதிரி பல சுவாரஸ்யமான சம்பவங்கள் இருக்கு என்பதை பற்றி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் மயிலோட வயது உண்மை வெளியானதுக்கு அப்புறம் சரவணன் இன்னும் கோபத்தில் தான் இருக்கிறார். மயிலோட அப்பா கடைக்கு வந்ததும் சரவணன் கடும் கோபம் அடைஞ்சு எதுக்கு இந்த ஆளு இங்க வந்தாரு, முதலில் கிளம்ப சொல்ல ஆத்திரப்படுகிறார். மயில் அப்பா வெளியில கூட்டிட்டு போன அப்புறம் சமாதானமாகலாம். மயிலை பார்த்தும் நீயும் கிளம்பி என் கண் முன்னாடி இருக்காதே, ம கடையிலையாவது என்னை நிம்மதி இருக்க விடுங்க என கத்தி கத்தி அனுப்பி விடுறாங்க ரெண்டு பேர்த்தையும். இந்த சண்டையை பாண்டியன் நேராக பார்க்க மயிலை ஆட்டோ பிடிச்சி வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறார். அதற்கு பின் சரவணன் கண்டமேனிக்கு திட்ட ஆரம்பிக்கிறான் பாண்டியன். பாண்டியன் திட்டினதை எதற்காக சரவணன் அப்பாவிடம் என்னோட பிரச்சனையை சொல்ல முடியாத நிலைமையில் இருக்கேன், சொன்னால் மட்டும் என்னென்ன பண்ணிடுவீங்க நீங்க, என் பிரச்சனையை நான் பார்த்துக்கிறேன்னு பாண்டியனோட முகத்தில் அரைஞ்சது மாதிரி பேசி பாண்டியன் அதிர்ச்சி அதிர்ச்சியாகி அமைதியாகி நிற்கிறான். ஒரு பக்கம் பாண்டியன் வீட்டு பிரச்சனை, மறுபக்கம் புதிய கடை திறந்த சுகன்யா பா பாண்டியன் கடையோட வியாபாரத்தை கெடுக்கிறாள் ஒரு பக்கம். இது மட்டும் இல்லாமல் குமாருடன் கடையில் இருக்கும்போது பாண்டியன் ஸ்டோரில் கடைக்கு போய்கிட்டு இருக்கிற இரண்டு பெண்மணிகளை மறித்து எங்கே போறீங்க, நம்ம கடையில் பொருளெல்லாம் வாங்குங்க என்று கேட்கிறான். அப்போ அங்கே இருந்தவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை பாண்டியன் ஸ்டோரில் தான் வந்து பொருள்லாம் தரமாக இருக்குன்னு சொல்கிறாங்க, அவங்க வாங்குற இடத்துல தான் நாங்களும் எல்லாம் வாங்குறோம் அக்கா, அது மட்டும் இல்லாமல் ஆஃபர் எல்லாம் தரோம் ஆசை கடை தன் கடைக்கு கூட்டிகிட்டு போகிறாள். இதையெல்லாம் பார்த்த பழனி சுகன்யா மேலே கடும் கோபம் அடைகிறார். எதுக்காக இப்படியெல்லாம் பண்ணுற, யாருக்கும் என்னாது துரோகம் செய்ய முடியாதுன்னு திட்டுற சுகன்யா, நீங்கள் தான் பாண்டியன் ஸ்டோர் கிளைன்னு சொல்லக்கூடாதுன்னு சொன்னீங்க, அதான் இப்படி பண்ணேன் என்று சொல்லி சண்டை கட்டுகிறார். பழனி சுகன்யாவையும் அவளுக்கு ஆதரவாய் பேசுகிற குமாரையும் எதுவும் சேர்க்காம என் கடைக்கு வர வியாபாரம் வந்தால் போதும், யாரோட தொழிலையும் கெடுத்து எனக்கு லாபம் வர வேண்டாம், இனிமேல் பாண்டியன் ஸ்டோர் கடை பெயரே உன் வாயில வரக்கூடாது கடுமையாக எச்சரிக்கிறான் பழனி ஒரு பக்கம். கடைசியில் வீட்டுக்கு திரும்ப வந்த போது என்ன நடந்தது என பார்க்கலாமா? கோபத்தில் அப்பாவிடம் பேச நினைச்சு மன வருத்தத்தில் இருக்க சரவணன் பாண்டியன் கிட்ட போய் நான் யார் மேலேயாவது இருக்கிற கோபத்தில் உங்ககிட்ட காட்டிட்டேன்ப்பா, மன்னிச்சிருங்கப்பான்னு சொல்லி மன்னிப்பு கேட்பான். ஆனால் பாண்டியன் அவனை சற்றும் கண்டு கொள்ளாமல் அமைதியாகவே இருக்கிறான். மயில் வீட்டுக்கு வந்ததுலேருந்தே சோகமாக இருக்கிற கோமதி குழப்பத்திலே இருக்கிறான். பாண்டியன் சரவணன் வந்ததும் என்ன பிரச்சனை விசாரிக்கும் போது பாண்டியன் கோபத்தோடு அவர்கிட்ட எதுவும் கேட்காதடி, இவ்வளவு நாளாக நம்ம வளர்த்த பையன் இவன் கிடையாதுன்னு சலிச்சு போயிட்டு இருக்கார் உட்கார்ந்துருக்கார். மயிலையும் கூட்டிட்டு போய் சாப்பிட சொல்ல அவர் ப பயந்துகிட்டே சரவணன் பக்கத்தில் உட்கார். இதற்கு பிறகு என்ன நடக்கும் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி நம்ம சேனலை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.